siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து சத்யா எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டது மட்டும் இல்லாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்ச சித்தியவும் வசமாக போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டு இங்கே மறுபடியும் வீட்டுக்கு வராரு. என்ன ஏதுன்னு மீனாவும் அழுதுகிட்டே முத்துக்கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. முத்து எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சதால மீனா அழுதுகிட்டே முத்துக்கு நன்றி சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனைனா நீங்கள் தான் மூத்த பையனா முன்னாடி நின்று எங்களுக்கு எப்பயுமே துணையாக இருக்கீங்க. எங்கள் அப்பா இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நீங்கள் தாங்க செய்கிறீங்க. அதனால தான் நான் நன்றி சொன்னேன் அப்படின்னு மீனா சொல்ல, அதுக்கு முத்துவும் என்ன மீனா, நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனைனா நான் தானே பார்த்துக்கணும், நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும். உன் தம்பி நீ நினச்ச மாதிரியே நல்லபடியாக படித்து பரீட்சையெல்லாம் எழுதி பெரிய வேலைக்கெல்லாம் சத்யா போக தான் போகிறான். அதெல்லாம் பார்த்து நீ உன் அம்மான்னு எல்லாரும் சந்தோஷப்பட போகிறீங்க. ஏன் எனக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம், அப்படி நடக்கணும் தான் நானும் ஆசைப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு முத்து மீனா இப்படி சந்தோஷமாக பேசிக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா மீனா, முதல்லலாம் முத்து வீட்டை பற்றி கொஞ்சம் கூட கவனமே இல்லாமல் இருப்பான். ஆனால் நீ முத்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என் பையன் முத்து ரொம்ப மாறிட்டான். முத்து இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா மீனா அப்படின்னு அண்ணாமலையும் சொல்கிறாரு. ரோகிணி வீட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஃபோன் வருது. அங்கே ஒரு கிளைண்ட் அவங்கள மேக்கப்காக கூப்பிடுறாங்க. அந்த சமயம் ரோகிணி நினைக்கிறாங்க, இப்போ போனாலும் நம்ம சம்பாதிக்கிற பணத்தை விஜயாத்தை வாங்கிக்கிறாங்க, இந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமான்னு வேற யோசிக்கிற ஒரு நிலமை வந்துருச்சு. ஆனால் இப்போ நம்ம வேலைக்கு போகிறது விஜயாத்தைக்கு தெரியக்கூடாது. அப்புறம் அப்போ தான் இந்த பணத்தை வாங்கி நம்ம அம்மா கிட்ட கொடுக்க முடியும். அம்மாவும் கிருஷ்ணும் வேற இப்போ தனியாக இருக்காங்க, அவங்களுக்குன்னு செலவுக்கு நான் என்ன செய்ய முடியும், யார்கிட்ட வாங்கி பணத்தை கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அங்கே வந்த விஜயாவும், என்ன ரோகிணி வீட்டு வேலையா முடிச்சிட்டியா? ஆமாம், இன்னைக்கு பார்லருக்கு போறியா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் பார்லரில் நிறைய வேலை இருக்குது, அங்கே போனால் தானே மாதம் மாதம் சம்பளம் தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, என்கிட்ட இப்படியே பேசிகிட்டு இருக்காம மீனா எவ்வளோ வேலையை செஞ்சாலும் சீக்கிரமாக எல்லாத்தையும் முடிச்சிடுவா. ஆனால் நீ எந்த வேலையும் செய்ய தெரியாமல் ஒரே வேலையை ரொம்ப நேரமாக செஞ்சிட்ருக்க. வேலையை முடிச்சுட்டு வெளியில் இருக்கிற பார்லர் வேலைக்கும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க விஜயா. கிளைண்ட்டை பார்க்கணும், இந்த முறை சம்பாதிக்கிற பணத்தை விஜயாத்தக்கிட்ட கொடுக்கக்கூடாது, நம்ம பணத்தை கையிலேயே வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வெளியில் கிளம்பி போகும்போது விஜய் வித்யாவையும் கூட கூட்டிகிட்டு போவோம், தனியாக அவ்வளோ தூரம் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவையும் அங்கே மேக்கப் போடுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ஆர்டரை நல்லபடியாக செய்யணும்னு ரோகிணி வித்யாவை கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. போகும்போது இங்கே வந்து ரோகிணி வித்யா கிட்ட சொல்கிறாங்க, வித்யா என்ன செய்யனே தெரியாமல் எல்லா பணத்தையும் விஜயாத்துக்கிட்ட கொடுத்துட்டேன்னா அப்புறம் எனக்குன்னு ஏதாவது ஒரு செலவு வந்தாலும் பணத்துக்கு அவங்கக்கிட்ட தான் போய் நிற்கணும். அப்படி எனக்கு பண தேவை இருக்குன்னு சொன்னால் உடனே என் விஜயாத்தை பணத்தை தந்துடுவாங்களா என்ன, எதுக்கு ஏன் இவ்வளோ பணத்தை செலவு செய்கிற அப்படின்னு காரணம் கேட்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு தெரியாமல் இப்போ வெளியில் வேலைக்கு வந்திருக்கேன். இந்த பணத்தை கண்டிப்பாக எங்கள் அத்தைக்கிட்ட கொடுக்க மாட்டேன். நான் வாங்குகிற பணத்தை நீ வச்சுக்கோ, அதுக்கப்புறமா எங்கள் அம்மாவுக்கோ இல்லை கிறிஷுக்கோ தேவைப்பட்டா இதை நான் கொடுக்கணும்ல, அதுக்காக தான். இப்போ கூட என் மாமியாரை ஏமாற்றிட்டு பொய் சொல்லிட்டு தான் இந்த ஆர்டருக்காக நான் வெளியில் வந்திருக்கேன். தனியாக போக முடியாதுன்னு தான் உன்னையும் கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு வித்யா கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு வித்யாவும், எத்தனை நாள் தான் உன் மாமியாருக்கு இப்படி பயந்துக்கிட்டே இருப்ப, நீ அந்த வீட்டோட மூத்த மருமக, உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. அப்படியே பொய் சொல்லியிருக்கனாலும் அது மனோஜ்காக தானே, மனோஜ் கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காக தானே. அதில் பெருசாக தப்பு இருந்தாலும் ஒரு குடும்பத்தை ஏமாத்திருக்க அந்த கோவத்தில் உங்கள் அத்தை இருக்காங்க. அந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசு உன்னால் வந்தால் எல்லாரும் மனசு மாறிடுவாங்க. இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்கிற மனோஜ் கூட அந்த வாரிசுக்காகவாது உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, உன் மேலே அக்கறையாக இருப்பாங்க, நீ சொல்கிற எல்லாத்தையும் மனோஜ் கேட்பாங்க. ஆமாம், ஏற்கனவே சீக்கிரமாக குழந்த ப வரணும் அப்படின்னு நீ ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போயிட்டு இருந்தியே, அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதை ஏன் கேட்குற, என்னால் வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்ததால் பெருசாக ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுக்க நான் அதுக்கப்புறமா போகவே இல்லை. ஆனால் நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. என்னால் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்தால் கண்டிப்பாக மனோஜே என்னை விட்டு கொடுக்கவும் மாட்டார். அவங்க அம்மா என்ன சொன்னாலும் கேட்காம என் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாரு. நீ சொல்கிறது ரொம்ப சரி. ஆனால் அதுக்கு நான் என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியல. டாக்டர்கிட்ட சரியாக ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல. இப்போ மனோஜ் என்கிட்ட பேசாமல் வேற இருக்காரு. இப்போ நான் மனோஜ் கிட்ட பேச போனால் கூட என் மேலே அவ்வளோ கோவப்படுறாரே அப்படின்னு சொல்லும்போது, நீ முதல்ல டாக்டரை போய் பாரு, எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை பற்றி நம்ம பேசலாம் சரியா? ஆனால் உன் மாமியாருக்கு ஏற்கனவே உனக்கு இங்கே கிறிஷ் தான் உன் பையன்ற உண்மை தெரியாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், ஏற்கனவே அந்த மீனா என்னை பற்றி உண்மையெல்லாம் சொல்ல போய் தான் இவ்வளோ பிரச்சனை. நான் ஏற்கனவே டாக்டரை பார்க்கும்போது கூட அந்த மீனாவோட தங்கச்சி தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுட்டா. அதனால தான் நான் பெருசாக டாக்டர்கிட்ட இப்போதைக்கு போகக்கூடாதுன்னு முடிவெடுத்திருந்தேன். நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது மறுபடியும் ட்ரீட் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுத்தாதான் என் வாழ்க்கையில் நான் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியுன்றது எனக்கு நல்லாவே புரியுது அப்படின்னு பேசிக்கிட்டே தன்னுடைய வேலைக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரோகிணி யோசிக்கிறாங்க, வித்யா சொன்னதும் சரிதான், நானும் இதுக்காக தான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசு என்னால் வந்துருச்சுன்னா விஜயாத்தை மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் உள்ளவங்களாலையும் என்னை வந்து வெளியில் போக வைக்கவும் முடியாது. நான் வந்து நிரந்தரமாக மனோஜ் கூட அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா நான் நிறைய பொய் சொல்லிட்டேன். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக பொய் எல்லாமே இங்கே விஜயாத்தைக்கு தெரிய வந்துருச்சு. இப்போ நான் ஏற்கனவே கல்யாணமாகி எனக்கு கிறிஷும் பையனாக இருக்கான்றது தெரிஞ்சால் கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னா எனக்கு கண்டிப்பாக வந்து நல்லது ஏதாவது நடக்கணும். அதுக்காக நான் டாக்டரை போய் பார்க்கணும் அப்படின்னு தெளிவாக முடிவெடுக்கிறாங்க ரோகிணி. இங்கே விஜயாவும் பார்வதியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அந்த சமயம் நடந்த எல்லாத்தையும் சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. என் மாமியார் மட்டும் வராமல் இருந்திருந்தா ரோகிணி அந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கவும் மாட்டா, நான் வர விட்டுருக்கவும் மாட்டேன். ஆனால் என்ன என்னுடைய மாமியார் எல்லாத்தையும் மன்னிச்சு ரோகிணியை ஏற்றுக்க சொல்கிறாங்க. இந்த வீட்டுக்குன்னு வாரிசு வரணும், அப்போ தான் என் சொத்தெல்லாம் எழுதி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த மீனாவாக இருக்கட்டும் இந்த ரோகிணியாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். பெருசாக எந்த வசதியோ வசதியான குடும்பத்திலேருந்தும் வரலை. இவங்களால் வாரிசு வந்தாலும் நான் கண்டிப்பாக ஏற்றுக்கவே மாட்டேன். ஆனால் ஸ்ருதி என்னடானா என் பேச்சை புரிஞ்சுக்காம இப்போதைக்கு எனக்கு வாழ்க்கையில் நான் நல்லா சம்பாதிக்கணும், இங்கே வந்து ரவி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணுமே தவிர்த்து இப்படிப்பட்ட ஆசையெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. கல்யாணம்னா என்ன, அப்படின்றது கூட இந்த ஸ்ருதிக்கு சரியாக புரியல. புரிய வச்சாலும் நம்மளை எதிர்த்து பேசிட்டு போயிடுறா. என்ன செய்ய, மூணு மருமகளும் ஒரே மாதிரி இல்லாமல் எனக்கு பிரச்சனை தர மருமகளாகவே தான் வந்திருக்காங்களே தவிர்த்து எனக்கு அந்த வீட்டில் கொஞ்சம் கூட இருக்க பிடிக்கவே இல்லை தெரியுமா. ரோகிணி முகத்தை பார்த்தா அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு ரொம்ப கோவமாக விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பார்வதி சொல்கிறாங்க, நீ என்ன தான் சொன்னாலும் அந்த வீட்டில் பொறுப்பான மருமகனா அது முத்துவோட மனைவி மீனா தான். அதை நீ என்னைக்கு தான் புரிஞ்சுக்க போற? ரோகிணி உங்ககிட்ட போய் சொல்லி ஏமாத்திருக்கா, ஸ்ருதி உன்னை புரிஞ்சிக்காம எதிர்த்து பேசுகிறா. ஆனால் மீனா அப்படி இல்லையே, பக்குவமா பொறுப்பா நீ சொல்கிற எல்லாத்தையுமே கேட்டு உன்னை பொய் சொல்லி ஏமாத்தாம நல்ல மருமகளாக தானே இருக்கா. நான் கூட ரோகிணியை ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்படி ஏமாத்துவான்னு எனக்கு மட்டும் எப்படி தெரியும் விஜயா? நீ மற்ற மருமகளை ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கலையோ சீக்கிரமாக மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்கோ. அந்த வீட்டுக்கு வேணும்னா பாரு, முதல் வாரிசு மீனா மூலமாக தான் வரப்போகுது. அதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷப்பட போறீங்க பாரேன் அப்படின்னு மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பேச விஜயாவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காம, போதும் பார்வதி, வேற எதையாவது பேசலாமா? நானே என் வீட்டில் உள்ளவங்க மேலே உள்ள கோவத்தில் தான் இங்கே வந்தேன். அதுவும் நீ மீனாவை புகழ்ந்து பேசுறதை என்னால் தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. மனோஜோட கடைக்கும் நம்மளால் போக முடியல, அப்புறம் எப்படி டாக்டரை பார்க்க போகிறது? டாக்டரை தான் பார்க்க போகிறேன்னு விஜயாத்த கிட்ட சொன்னால் நானும் வரேன்னு சொல்லுவாங்க. இல்லை எதுக்காக போகிற, இப்போதைக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உன் வேலையை பாருன்னு சொல்லுவாங்க அப்படின்னு எப்பயும் போல் பொய் சொல்லிட்டு ரோகிணி பார்லருக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்புறாங்க. அந்த சமயம் முத்துவும் அங்கே சவாரிக்காக கிளம்புறாரு. மீனா பூ கொடுக்க கிளம்புறாங்க. இங்கே எப்பயுமே பார்க்குற டாக்டர்கிட்ட ரோகிணி பார்க்கறதுக்காக போகிறாங்க. இங்கே ரோஹிணி டாக்டரை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த சமயம் அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு சவாரியை கூட்டிகிட்டு வந்திருக்காரு முத்து. வெளியில் காரில் நின்றுட்டு இருக்க இங்கே ரோகிணி அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, டாக்டர் என்ன ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே என்னை பற்றின விவரங்கள் எல்லாத்தையும் சொல்லி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால் தொடர்ந்து இங்கே வரவும் முடியல. நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே எழுதி கொடுத்த எல்லாத்தையுமே காமிக்கிறாங்க. டாக்டரும் புரிஞ்சுக்கிறாங்க, ஏற்கனவே ரோகிணிக்கு ஒரு பையன் இருக்காங்க, ரெண்டாவது இவங்க வந்து வாரிசுக்காக தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே டாக்டர் சொன்ன எல்லாத்தையுமே இங்கே ரோகிணி கேட்டுட்டு இன்னும் என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வராங்க. முத்து வெளியில் நிற்கிறத கவனிக்காத ரோகிணியும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ தான் முத்து யோசிக்கிறாரு, பார்லர் அம்மா தானே இவங்க, இங்கே எதுக்கு வந்திருக்காங்க? அதோ ஹாஸ்பிட்டலுக்கு அவங்களுக்கு முடியலையா? இல்லையே, பார்லருக்கு கிளம்புறேன்னு தானே சொன்னாங்க. ஆனால் இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்கன்னு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்க அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற ஒரு சிஸ்டர் கிட்ட இங்கே வந்து முத்து கேட்குறாங்க, ஆமாம் இப்போ வந்தாங்கல்ல ரோகிணின்னு, அவங்க எதுக்காக வந்தாங்க? இல்லை என் சொந்தக்காரங்க தான் தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்குறேன்னு சொல்ல, அவங்க வேற எதுக்காகவும் வரல, சீக்கிரமாகவே அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்படுறாங்க, அதுவும் ரெண்டாவது குழந்தை, அதுக்காக தான் டாக்டர் கிட்ட ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, ரெண்டாவது குழந்தையா? அப்படி இல்லையே, அவங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம்தான் ஆகுது, அவங்களுக்கு முதல்ல குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு நீங்கள் சொந்தக்காரங்க தானே, இன்னுமா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்காம இருக்கீங்க?
அவங்கக்கிட்ட நீங்களே கேட்டுக்கோங்க, இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே முத்துவுக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. எப்படி இதை கேட்குறது, யாரை கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறது? மீனாவை கூட்டிகிட்டு வந்தாலும் மீனா டாக்டர்கிட்டயே உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாலும் நானும் மீனாவும் போய் சொன்னால் இது எதுவுமே சரிப்பட்டு வராது, யாரும் நம்பவும் மாட்டாங்க. அதுவும் இந்த பார்லர்லமா சரியான ஆள், நாங்கள் என்ன சொன்னாலும் அதெல்லாம் பொய் தான் அப்படின்னு சமாளிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா இந்த மனோஜ் தேவையில்லாமல் பிரச்சனை செய்வான். அதனால் என்ன செய்கிறது? குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்கன்னு நல்லா தெரியுது. ஆனால் இங்கே சிஸ்டர் சொல்கிற மாதிரி இவங்களுக்கு ஏற்கனவே குழந்தை இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. ஒன்றும் புரியல. அம்மாவை கூட்டிகிட்டு வந்தாதான் உண்மை என்னன்னு டாக்டர் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணியை பற்றின உண்மையை நாம் எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முத்து நினச்சிட்ருக்க அங்கே வந்தவங்களும் இங்கே வந்து காரில் ஏறுறாங்க. உடனே முத்துவும் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே முத்து இங்கே அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு நடந்த எல்லாத்தையும். அப்பா, இன்னைக்கு நான் சவாரிக்கு போயிருந்தேன்ல, பார்லர் அம்மாவை பார்த்தேன்ப்பா. அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வந்தாங்க. அவங்களுக்கு ஏதோ முடியல போலன்னு அங்கே வேலை பார்க்குறவங்க கிட்ட ரோகிணியை பற்றி விசாரித்தேன். அவங்க சொன்னதை கேட்டு எனக்கே நம்ப முடியலப்பா. ஏன்னா ரோகிணி ஏற்கனவே வந்து ஒரு குழந்தை இருக்கிற மாதிரியும் ரோகிணி இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்காக ரெண்டாவது குழந்தைக்காக தான் வந்தது மாதிரியும் சொல்கிறாங்க. இதே தானப்பா சீதாவும் சொன்னா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து, நாம் இப்போ ரோகிணியை பற்றி யோசிக்கவும் வேண்டாம், உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கவும் வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனை, நீ சரியாக விசாரிக்காமல் வந்திருப்ப. உன் அம்மாவை பற்றி உனக்கு தெரியும்ல, ஏற்கனவே ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கா. இதில் நீ வேற ஏதாவது சொல்ல அது வீட்டில் பெரிய பிரச்சனையாயிடக்கூடாது. யோசிச்சு உண்மை என்னன்னு நல்லா தெரிஞ்சால் மட்டும்தான் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் இதை பற்றி சொல்லணும். இது மனோஜோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு அண்ணாமலை. உடனே முத்துவும், அப்பா எனக்கு நல்லா தெரியும்ப்பா, இது மனோஜோட வாழ்க்கை, அவன் இன்னும் ஏமாந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக தான்ப்பா உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நானும் மீனாவும் அங்கே போய் கேட்டால் அவங்க சரியாக உண்மையை சொல்லவும் மாட்டாங்க. அப்படி உண்மை எங்களுக்கு தெரிஞ்சாலும் அம்மாவும் ஏற்றுக்க மாட்டாங்க, அம்மா நம்ப மாட்டாங்க, ரோகிணி ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சிருவாங்கப்பா. அதனால தான் யாராவது பெரியவங்க வந்தால் நல்லா இருக்குமேன்னு தோணுது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே விஜயாவும் வந்துடுறாங்க. என்ன உங்கள் பையன் முத்து என்ன யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஏதோ உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கான் போல அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு முத்து சவாரிக்கு போயிருந்தானா, அங்கே யாரோ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னுட்டு. அந்த சமயம் அதே ஹாஸ்பிட்டல்லேருந்து ரோகிணி வெளியில் வந்தாலாம். என்ன ஏதுன்னு தெரியலன்னு அங்கே விசாரிச்சப்ப ரோகிணி ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாளாம் குழந்தைக்காக, அதுவும் ரெண்டாவது குழந்தைக்காகன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சந்தேகத்தில் தான் முத்து வந்து என்கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இருக்கான், வேற ஒன்றும் இல்லை, தெளிவாக உண்மை என்னன்னு தெரியல விஜயா, நீ கோவப்படாத அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. உடனே விஜயா இதை கேட்டுட்டு, என்ன அந்த ரோகிணி ஹாஸ்பிட்டலுக்கு போனாளா? இல்லையே, காலையில் என்கிட்ட பார்லருக்கு போகிறேன்னு தான் சொல்லிட்டு கிளம்புனா, அப்போ என்கிட்ட பொய் சொல்லிட்டு வெளியில் போயிருக்காளா? இப்போ வெளியில் போகிறதுக்கு கூட அந்த ரோகிணி பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாலா என்ன? இதெல்லாம் சரியே இல்லை. முத்து, உண்மையை தான் சொல்கிறியா? மறுபடியும் ரோகிணியால் இந்த வீட்டில் பிரச்சனை வரணும், ரோகிணியை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணுன்றதுக்காக பொய் சொல்லி என்னை ஏமாத்துறியான்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், நான் ஒன்றும் ரோகிணி இல்லைம்மா பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு. எனக்கும் மீனாவுக்கும் இந்த வீட்டில் உண்மையை மட்டும்தான் சொல்ல தெரியும், எதையும் மறைக்க தெரியாது, யாரையும் ஏமாற்ற தெரியாது. வேணும்னா உண்மை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, இல்லையா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேன். நான் எதுக்கு இந்த விஷயத்தில் பொய் சொல்லணும்? ஏற்கனவே மீனாவோட தங்கச்சி சீதா இதை பற்றி சொன்னதுக்கு கூட அந்த ரோகிணி ஏதோ பொய் சொல்லி சமாளிச்சிட்டாங்க. அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரும் மீனாவெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிங்க. அதான் நான் நல்லா யோசிச்சுட்டு அப்புறமா தான் இந்த இங்கே வந்து சொன்னேன். வேணும்னா வாங்க, நான் உங்களை அதே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். ரோகிணி எதுக்கு வீட்டில் போய் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னு நானும் தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. உடனே அண்ணாமலையும், முத்து கொஞ்சம் சும்மா இரு, தேவையில்லாத வேலையெல்லாம் செய்யாத, இதனால் பிரச்சனை வந்துடக்கூடாது வீட்டில் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உடனே விஜய், அது என்ன பிரச்சனைன்னு பார்க்க வேண்டாமா? ரோகிணி என்கிட்ட பொய் சொல்லிட்டு வெளியில் போயிருக்கா, அப்போ அவள் பார்லருக்கு போகிறேன்னு சொல்லி நான் நம்பி அவளை அனுப்புனதெல்லாம் தப்பு தானேங்க. மறுபடியும் மறுபடியும் ரோகிணி பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்கானா, எதுக்காக இப்படி பொய் சொல்லணும் அப்படின்றது எனக்கு தெரிய வேண்டாமா? நானும் இப்போ முத்து கூட ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு திரும்பி வரேன். அதுக்கப்புறமா இந்த ரோகிணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் பேசிக்கிறேன். இன்னைக்கு கூட பொய் சொல்லியிருக்கானா, அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், அவெல்லாம் திருந்த மாட்டாங்க. ரோகிணியை இதுக்கு தான் நீங்கள் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன்னு சொன்னேன். இந்த ரோகிணியை வீட்டுக்குள்ளே மறுபடியும் விட்டுருக்கவே கூடாதுங்க அப்படின்ற கோவத்தில் விஜயா பேச, உடனே முத்து சொல்கிறாங்க, சரி நீங்கள் தான் வரேன்னுட்டீங்கல்ல, வாங்க நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. இங்கே ரொம்ப கோவமாக இருந்த விஜயாவை கூட்டிகிட்டு ரோகிணி போன அதே ஹாஸ்பிட்டலுக்கு முத்துவும் கிளம்பி போகிறாரு. இதெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு தெரியாத ரோகிணி ரொம்ப சோகமாக இருக்காங்க. டாக்டர் வேற இப்படி சொல்லிட்டாங்க, என்ன செய்யறது? நமக்குன்னு ஒரு வாரிசு வந்தால் நல்லாயிருக்கும், அந்த குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சிடலான்னு பார்த்தா நான் சரியாக ட்ரீட்மெண்ட் எடுக்காததுனால எனக்கு எந்த வாய்ப்புமே இல்லை அப்படின்னு வேற டாக்டர் சொல்லிட்டாங்களே, நான் இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு பார்லருக்கு போன ரோகிணி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு டாக்டர் சொன்னதெல்லாம் நினச்சி பார்த்து அழுதுட்டுருக்காங்க. அப்போ என் பையன் கிறிஷ் தான் எனக்கு எப்பயுமே இருப்பான், அது மட்டும் இல்லாமல் கிறிஷ் தான் நம்ம நம்ம பையன் அப்படின்றத எப்போ நம்ம மனோஜ் கிட்ட சொல்கிறது? சீக்கிரமாகவே மனோஜை தனி குடித்தனத்துக்கு கூட்டிகிட்டு வரணும், நான் என் பையன் ம இங்கே வந்து கிறிஷை வந்து இனி பிரிஞ்சு இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணி அழுதுட்டுருக்காங்க. முத்துவும் விஜயாவும் டாக்டரை பார்க்கறதுக்காக போக அங்கே டாக்டரும் விஜயா கிட்ட கேட்குறாங்க, என்னங்க உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், என் மருமக ரோகிணி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போயிருந்தா, அவளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, யார் அது அப்படின்னு கேட்க, அதாங்க ரோகிணி, ஏற்கனவே அவளுக்கு குழந்தை இருக்குன்ற மாதிரி வேற நான் கேள்விப்பட்டேன், அதெல்லாம் உண்மையா? அவள் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தாளா? வீட்டில் நிறைய என் மருமக ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்துறா, அவளை ஏன் தான் என் பையன் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சணும்னு ஒவ்வொரு நாளும் மனசு வேதனையில் இருக்கேன். நீங்கள் சொல்ல போகிற உண்மையில தான் அந்த ரோகிணி இனி எனக்கு மருமகளாக இருக்கணுமா வேண்டாமானே நான் ஒரு முடிவெடுக்கணும். நீங்கள் உண்மையை மட்டும் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு ரோகிணியை பற்றி கேட்டு தெரி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க விஜயா. உடனே டாக்டரும், ஆமாம் ரோகிணி வந்திருந்தாங்க, அவங்க மாமியார் தானா நீங்கள், அவங்கக்கிட்டே இந்த உண்மையை கேட்டுக்கலாமேன்னு சொல்ல, அதுக்கு முத்து சொல்கிறாரு, அந்த பார்லலம்மா எனக்கு உண்மையை சொல்ல மாட்டாங்க, அதான் எங்கள் அம்மா சொன்னாங்கல்ல குடும்பத்தையே போய் சொல்லி அவங்க ஏமாத்துறாங்கன்னு, நீங்கள் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னு சொல்லும்போது, அவங்க ஏற்கனவே என்கிட்ட நிறைய முறை ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க, நான் சொன்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவங்க சரியாக எடுத்துக்கல, அதனால் இதுக்கு மேலே அவங்களுக்கு இங்கே எந்த வாய்ப்புமே இல்லை உங்கள் வீட்டுக்குன்னு வாரிசை கொடுக்கறதுக்கு. அதை பற்றி நான் தெளிவாக சொல்லிட்டேன் ரோகிணி கிட்ட. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பையன் வேற இருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லையே, அதனால் இதை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் உங்கள் பையன் ஏற்கனவே இருக்கிறதுனால நீங்கள் நல்லபடியாக வேலை செய்யுங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் இதை சொல்லி புரிய வைங்கன்னு தான் அனுப்புனேன் அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு இங்கே விஜயாவால் தாங்கிக்க முடியல. என்னது, அப்போ அந்த ரோகிணியால் இனிமேல் என் வீட்டுக்கு ஒரு வாரிசை தர முடியாதா? அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த ரோகிணிக்கு ஒரு பையன் வேற இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க நீங்கள் ரோகிணியோட மாமியார் தானே, இதை கூட தெரியாத மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்குறீங்கன்னு சொல்ல, உடனே முத்துவும், அம்மா அமைதியா இருங்க, இப்போதான் நமக்கே அந்த பார்லர் அம்மாவை பற்றின உண்மை தெரிஞ்சிருக்கு, இதெல்லாம் டாக்டர் கிட்ட சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உண்மை தெரிஞ்சிருச்சுல கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இங்கே டாக்டர் சொன்னதை கேட்டு பேரதிர்ச்சியோட இருந்த விஜயாவை கூட்டிட்டு மெதுவாக முத்து வெளியில வர, இங்கே உடனே விஜயாவுக்கு அவ்வளோ கோவம். நீ சொன்னதை நான் நம்பவே இல்லை முத்து, ஆனால் இப்போதான் டாக்டர் சொன்னதுக்கு அப்புறமா தெரிய வந்திருக்கு, இப்படிப்பட்ட ஒரு மருமகளை நான் வேற மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பெரிய தப்பு செஞ்சுட்டேன். ஏற்கனவே அந்த ரோகிணிக்கு அப்போ கல்யாணம் ஆயிருக்கா, ரோகிணிக்கு ஒரு பையன் வேற இருக்காங்களாம், இந்த உண்மையெல்லாம் மறைச்சிட்டா பாத்தியா அப்படின்னு சொல்ல, முதல்ல வீட்டுக்கு வாங்க, அப்பா கூட இதை நம்பலை, நீங்களே சொல்லுங்க, நானும் மீனாவும் சொன்னதை தானே நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மருமக ரோகிணி, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க, அவங்க என்ன சொன்னாலும் நம்புவீங்க, எங்களை நம்ப மாட்டீங்கல்ல, இப்போ புரியுதா, நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டது மட்டும் இல்லாமல் எங்கள் டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜயா வீட்டுக்கு ரொம்ப கோவமாக போகிறாங்க. அண்ணாமலை விஜயா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டாலும் அமைதியாகவே இருக்காங்க கோவத்தில். அந்த சமயம் ரோகிணி மீனான்னு எல்லாரும் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர ரோகிணி ரூம்குள்ளே போகும்போதே இங்கே விஜயா, நில்லு ரோகிணி, எங்கே போற, என்ன உரிமை இருக்குன்னு நீ எல்லாம் அந்த ரூம்குள்ளே போற, இங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை என்னத்த காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன், எதுக்குத்த இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு கேட்க, நீ இன்னைக்கு டாக்டரை பார்க்க போனியா, உண்மையை மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்க, நான் எதுக்கு போகணும், நான் சொல்லிட்டு தானே போனேன் பார்லருக்கு போகிறேன்னு, நான் தான் சொல்லியிருக்கேன்ல யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேனே, அதுக்கப்புறம் எப்படி நான் பொய் சொல்லுவேன்னு கேட்க, உடனே விஜயா அண்ணாமலை முன்னாடி ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. நீயா பொய் சொல்ல மாட்ட, இன்னைக்கு டாக்டரை பார்த்துருக்க, ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போயிருக்க, ஆனால் எந்த வாய்ப்புமே இல்லை, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல ச விஷயத்த நீ செய்ய முடியாது சொல்ல முடியாதுன்றத டாக்டர் மூலமாக நீ தெரிஞ்சுக்கிட்டல்ல, அது மட்டும் இல்லை ஏற்கனவே கல்யாணமாகி உனக்கு ஒரு பையன் வேற இருக்கான், இந்த உண்மையை வேற மறைச்சல்ல, அதனால தான் உனக்கு இப்படி ஒரு நிலைமை, உண்மையை சொல்லு, எதுக்காக உனக்கு கல்யாணமான விஷயத்த எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்ச, ஏன் மனோஜோட வாழ்க்கையில் பிரச்சனை செய்ய இப்படி என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க முத்துவையும் மீனாவையும் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இவங்க தான் மறுபடியும் என்னை பற்றி வசமாக விஜயா அத்தை கிட்ட மாட்டி விட்டுட்டாங்களா, எப்படி அத்தைக்கு தெரிய வந்தது அப்படின்னு பார்க்க அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி, ஏமா நீ திருந்தவே மாட்டியா? எவ்வளோதாம்மா பொய் சொல்லுவ? என் அம்மா முன்னாடி தானே சத்தியம் பண்ண, உண்மையை மறைக்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன்னு இன்னைக்கு எவ்வளோ பொய் சொல்லியிருக்கமா? முத்துவுக்கு எல்லா உண்மையும் தெரிய வர டாக்டர்கிட்டயே இங்கே விஜயா என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. இனி நீ பொய் சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி கிட்ட கேள்வி கேட்டு ரோகிணியை பற்றின உண்மை எங்களுக்கு தெரியும்னு சொன்ன உடனே ரோகிணி அப்படியே பேரதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. நாம் என்ன பதில் சொல்கிறது, என்னென்னு சொல்லி இவங்களை எல்லாத்தையும் ஏமாத்துறது? மறுபடியும் முத்து தான் இப்படியெல்லாம் செஞ்சிருக்காரா, வசமாக மாட்டிக்கிட்டேனே. எந்த உண்மை இனி யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அந்த உண்மை இவ்வளோ சீக்கிரமாக என் மாமியாருக்கு தெரிய வரும்னு நான் நினைக்கல. இப்போ வேற கிறிஷை பற்றி கேள்வி கேட்குறாங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கிறிஷ் தான் என் பையன்ற உண்மையை பேசாமல் சொல்லிடலாமா? அப்படி சொன்னால் இன்னும் பெரிய பிரச்சனையாகுமோ அப்படின்னு யோசனை யோசிக்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன ரோகிணி இது, அப்போ ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, அதனால் நான் தனியாக தான் இருந்தேன், என் பையனுக்காகவே வாழணும்னு நினச்சேன். அப்போ தான் மனோஜை பார்த்தேன். மனோஜை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும், நான் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ற ஆசையில் இந்த உண்மையெல்லாம் சொன்னால் எனக்கு கல்யாணமே நடக்காதுன்றதுக்காக தான் என்னை பற்றின எந்த உண்மையும் சொல்லாமல் உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ ஒவ்வொரு உண்மையாக உங்கள் எல்லாருக்கும் தெரிய வர பதில் பேசாமல் நிற்கிற மீனா, இதுக்கு மேலே சொல்ல ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா இந்த ரோகிணி குடும்பத்தை நம்ப வச்சு பொய் சொல்லி ஏமாத்திருக்காளாம். எவ்வளோ தைரியம் இருந்தா உண்மையெல்லாம் மறைச்சிருப்பா. மனோஜை ஏமாத்த இவளுக்கு எப்படிங்க மனசு வரும்? என் பையன் ரொம்ப பாவம், இந்த ரோகிணியை நம்பி நம்பி அவன் ஏமாந்து போய் நிற்கிறான். இந்த ரோகிணி என் அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொல்லும் போதே சந்தேகப்பட்டேன், இவ சொன்னது எல்லாமே பொய்யாதான் இருக்கும்னு. அவளை பற்றின உண்மை நமக்கு தெரியக்கூடாதுன்னு எவ்வளோ பொய் சொல்லியிருக்கா. இனியும் இந்த ரோகிணி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில போ. மனோஜ் வரதுக்குள்ள நீ இங்கேருந்து கிளம்பிரு. அது மட்டும் இல்லை, மனோஜை பார்த்தா நீ மறுபடியும் ஏமாத்துறோன்னு அவன் முன்னாடி அழு அழுவ, அதெல்லாம் தேவையில்லை, நீ இப்போவே கிளம்பு அப்படின்னு வெளுத்து வாங்கி அங்கே நிற்க கூட விடாமல் ரோகிணியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுறாங்க விஜயா. ரோகிணி எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க, நான் மனோஜ் கூட வாழணும், மறுபடியும் மறுபடியும் நான் பொய் சொல்லிட்டேன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாதீங்க, மனோஜ் வரட்டும், மனோஜ் கிட்ட சொல்லி நான் புரிய வைக்கிறேன், நான் இங்கேருந்து போகவே மாட்டேன் விஜயாத்தை அப்படின்னு அழுகுறாங்க. உடனே மீனாவை பார்த்து சொல்கிறாங்க, மீனா, முத்துவுக்கும் உங்களுக்கும் இதே தான் வேலை, என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி ஏன் என்னை இப்படி அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறீங்க? உங்களால் தான் விஜயாத்தை இப்படி கோவப்பட்டு என்னை வெளியில் போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல அண்ணாமலை சொல்கிறாரு, ஏமா ரோகிணி இன்னுமா திருந்தாமல் இப்படி பேசிகிட்டு இருக்க?
நாங்கள் யாரும் திட்டம் போட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கல. நீதாம்மா திட்டம் போட்டு இந்த குடும்பத்தை ஏமாத்திருக்க. ஏற்கனவே கல்யாணமான உண்மையை எதுக்காகம்மா மறைச்ச? நீ உண்மையை சொல்லியிருந்தா நாங்கள் இப்போ இதை பற்றி பேசியிருக்க கூட மாட்டோம். டாக்டரை போய் பார்த்துருக்க, வெளியில் போகிறத கூட பொய் சொல்லிட்டு தான் நீ கிளம்பி போகிற. உன்னை எந்த விஷயத்துலம்மா நாங்கள் நம்ப முடியும்? அதனால தான் இங்கே விஜயா உன்னை வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறா. இவ்வளோ ஏமாத்துன நீ இந்த வீட்டில் எந்த உரிமையோடம்மா மருமகளாக இருப்ப அப்படின்னு கேள்வி கேட்க, யா இங்கே அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க, நான் தான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன். வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்காம இந்த ரோகிணி உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்பி அவள் சொன்னதெல்லாம் நம்பினேன். அதனால தான் பணம் கிடைக்குன்ற ஆசையில் மனோஜோட வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு இங்கே ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட விஜயா அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்குறாங்க.